Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான அதே நேரத்தில் ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு கேரட் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய கேரட் எடுத்து க்ளீன் பண்ணி கழுவிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். இது அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். தேவையான முந்திரி பருப்பு ஒரு 3 ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். இப்போ நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். வச்சுட்டு அது நான் தண்ணி இல்லாமல் நல்லா காஞ்ச பிறகு ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி பருப்பை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்க நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன் முந்திரி திராட்சை. இப்போ இது கூடயே இந்த 2 டேபிள் ஸ்பூன் இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் நிறைய போட வேண்டாம், சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான். கூடவே இந்த எடுத்து வச்சிருக்கிற இந்த கேரட் இந்த நெய்யிலேயே இது ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இந்த ஏலக்காவையும் அதிலே போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேலை. பாருங்கள், சூப்பராக நல்லா மணமாக இருக்குது, வாசனையாக, ரொம்ப ஹெல்த்தானது. இப்போ சின்ன பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து கொடுங்க. ஒருவேளை கேரட் பொரியலாக சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கேரட் அல்வா, கேரட் பாயாசம் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்சுருக்கிற இந்த பாலை ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எல்லா ஸ்வீட்டுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டால் தான் அந்த டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும் அது. அவ்வளோதான், சும்மா கொஞ்சம் போல் சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேரட் துருவலும் இந்த ரவையும் இந்த பாலில் நல்லா வேகணும். அதோடைய பச்சை வாசனை அதெல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். இதுக்கு கலர் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை, கேரட்டுடைய அந்த கலரே போதும். நேச்சுரல் கலர் அதுவே சூப்பராக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். இது மாதிரி செய்து பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க செய்து, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் சாப்பிடாதவங்க, கேரட் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அந்த கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த கேரட்டும் அந்த ரவையும் கொஞ்சம் பால்லையே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம சர்க்கரையை போட்டுக்கலாம்.
உங்களுக்கு சர்க்கரை எந்த அளவு தேவையோ அந்த அளவு போட்டுங்க. நீங்கள் எத்தனை பேருக்கு செய்கிறீங்களோ அத்தனை பேருக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு கேரட் துருவல் எடுத்திருக்கேன், நான் அரை கப்பு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அதிகம் ஸ்வீட் சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக திக்காக நல்லா வந்துருச்சு பாருங்கள். இல்லை கேரட்லாம் நல்லா வெந்துருச்சு. எடுத்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பு மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் அது சூட்டில் இன்னும் கூட கொஞ்சம் கட்டி ஆகும். போதும், இதோட ஆஃப் பண்ணிக்கலாம். கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான கேரட் பாயாசம் ரெடி. இதுக்கு நான் எந்த கலரும் சேர்க்கல, ஃபுட் கலரும். ஏன்னா இதுவே போதும். இந்த கேரட்டுடைய கலரே சூப்பராக இருக்குது. அதனால் நம்ம எதுவுமே சேர்க்கல. அட்டகாசமான கேரட் பாயாசம் ரெடி. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மேலே கொஞ்சம் இந்த முந்திரி பருப்புலாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு பாருங்கள். இது மாதிரி செய்து ரவையை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி செய்து சாப்பிட்டு பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். குழந்தைங்க பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.